ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Kerala style அடை பிரதமன் எப்படி பண்ணுறது பாயசம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து கடையில் உங்களுக்கு அந்த அடையெல்லாம் செஞ்சு விற்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிராண்டில் விற்குது. உங்களுக்கு என்ன பிராண்ட் கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து பண்ணுங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு அரை லிட்டர் பால் காய்ச்சிக்கிறேன். நல்லா அந்த பால் வந்து நல்லா சுண்ட காஞ்சி வரணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த பேக்கில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து அந்த அடை எடுத்திருக்கேன். இது வந்து என்னென்னா வெறும் அரிசி மாவை வந்து காய வச்சு அதை வந்து குட்டி குட்டியாக பீஸாக கட் பண்ணி பண்ணுறது தான் இந்த அடை. இதை வந்து வெந்நீரில் போட்டு நல்லா ஒரு 20 மினிட்ஸ்க்கு மூடி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்நீரில் வந்து இதை ஒரு 20 மினிட்ஸுக்கு போட்டு நல்லா மூடி வச்சு எடுத்துகிட்டு போகிறேன், ஆஃப் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறமா நம்ம 20 மினிட்ஸ் கழித்து அதை வடித்து பார்க்கலாம். இதை நல்லா நீங்கள் வந்து சுண்டை காய்ச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ வந்து இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாலுமே. அடுத்தது பார்த்திங்கன்னா 20 மினிட்ஸ் கழித்து நான் எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம வந்து அதை எடுத்து வச்சுக்கணும். நல்லா உதிர் உதிராகவே உங்களுக்கு வரும், நல்லா வெந்தும் இருக்கும் உங்களுக்கு அந்த அடை பார்க்குறதுக்கு. இது வந்து நம்ம வெறும் தேங்காய் பால் சேர்த்தும் பண்ணலாம், வெல்லம் தேங்காய் பால், இல்லைன்னா வந்து நீங்கள் நார்மல் மில்கில் சுகர் சேர்த்து அந்த மாதிரியும் நான் பண்ணலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் மில்கில் வந்து சுகர் ஏலக்காயெலாம் சேர்த்து அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பால் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து தேவையான அளவுக்கு சுகரும் ஏலக்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏலக்காய் வந்து தட்டி இதில் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அது கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்ம சுகரையும் சேர்த்து நல்லா ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விடணும். சுகர் சேர்த்ததும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு திருப்பி பால் வந்து கெட்டித்தன்மையிலேருந்து கொஞ்சம் தண்ணி ஆகிற மாதிரி இருக்கும். திருப்பி சுகர் சேர்த்த அப்புறம் நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதித்து கொதித்து நல்லா உங்களுக்கு வந்து அது திக் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அடையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான பாயசம் ரெடி. இது வேணும்னா நீங்கள் வந்து முந்திரி திராட்சை தாளிச்சிக்கலாம். தாளித்து போட்டால் நல்லா சூப்பராகவும் இருக்கும். இன்னொரு நாளைக்கு நான் வந்து எப்படி தேங்காய் பாலில் பண்ணுறது அப்படின்றதையும் செஞ்சு காமிக்கிறேன். யூஸ்வலாக நீங்கள் பண்ணுற பாயசம் மாதிரி இல்லாத இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டைலில் எப்படி வந்து பால் கொழுக்கட்டை பாயசம் செய்வோமோ அதே மாதிரி கேரளாவில் வந்து இந்த அடை பிரதமன் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. As usual பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம முந்திரி திராட்சை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம வந்து அந்த பாயசத்தில் சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பரான பாயசம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இதை வந்து சர்வ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா வந்து பார்த்திங்கன்னா திராட்சையும் உப்பி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை பாயசத்தில் சேர்த்துடலாம். சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் நம்ம பாயசம். கண்டிப்பாக இதை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதில் இருக்கிற அடை பார்த்திங்கன்னா அரிசி மாவு அப்படின்றதுனால இது வந்து போக போக கொஞ்சம் உங்களுக்கு வந்து கெட்டியாகும். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.